வந்தே மாதரம். இது வடபழனியில் வேங்கீஸ்வரர் கோயில்னு ஒரு கோயில். அந்த கோயில் இருந்த அந்த கோயிலுக்கு சொந்தமான குளம் காணாமல் போயிடுது, கொஞ்சம் கொஞ்சமாக காணாமல் போயிடுது. 1988லேருந்து இந்து முன்னணி, பாஜக, யார் யாரோ யார் யாரோ பயங்கரமாக போராடி அதை கைவிட்டுட்டாங்க. குளம் காணாமல் போயிடுச்சு. அதற்கு பிறகு நான் கோயில் சொத்து குளம் அப்படின்னு வீட்டு கேஸெல்லாம் போடும்போது ஒரு வழக்கு தாக்கல் செய்தேன் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில். பெட்டிஷன்லாம் போடும்போது என்னை விசாரணை கூப்பிடல அதிகாரி. கோர்ட்டில் ஆர்டர் போட்ட உடனே விசாரணைக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு. நான் ஏன் விசாரணைக்கு நீ பெட்டிஷன் போட்ட உடனே கூப்பிட்டுருந்தா நான் வந்திருப்பேன். இப்போ கோர்ட்டில் ஆர்டர் வச்சுட்டு கோர்ட்டில் ஆர்டர் ஒபே பண்ணுங்க அப்படின்னேன். உடனே இப்படி சொல்லிட்டு ஒரு பெட்டிஷன் போட்டுட்டு ஜெயலலிதா மாதிரி டிலே பண்ணுறீங்களா, ஜுடிஷியல் ப்ராசஸை டிலே பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி காட்டமாக லெட்டர் எழுதியிருந்தேன். அப்புறம் ஒரு தெரிஞ்ச அட்வொகேட் வந்தார். சார் வாங்க சார் போகலாம், இந்த பாருங்கள் சார் இந்த குளம் இருந்ததுக்கான எவிடன்ஸ் எடுக்கணும் பாருங்கள் அப்படின்னு சொல்லி என் சிஸ்டத்தில் உட்காந்து 2000ல் குளம் இருந்ததா, 1990ல் குளம் இருந்ததா, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக காணாம போத்தா ஒரு 10 படம் கலர் படம் எடுத்தார். எடுத்து சரி வாங்க போகலாங்க அப்படின்ட்டேன். போய் விசாரணை நடக்குது. நடந்த உடனே அந்த ஃபோட்டோவெல்லாம் காட்டினான். காட்டின உடனே வீர சண்முகமணின்னு நினைக்கிறேன், கமிஷனர் அப்போது ஆணையர், இந்து அறநிலை சமயத்துறை அறநிலையத்துறை ஆணையர். ஓ ஆமாம், எவிடன்ஸ் சரியாக இருக்கே, பரவாயில்ல, நான் I will order CBCID enquiry அப்படின்னாரு. ரொம்ப மகிழ்ச்சிங்க, சீக்கிரம் குளத்தை எடுத்து கொண்டு வரது வழியை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இந்த விசாரணை நடக்கும்போது பின்னாடி ஒருத்தர் அழுக்கு சட்டை போட்டு ஒருத்தர் நின்றுட்டு இருந்தான். அவர் தான் அந்த கோலத்தோடைய கோயிலோடைய அறங்காவலர். அவர் என்ன சொன்னார்னு தெரியல. 10 நாள் கழித்து எனக்கு 10 பக்கத்துக்கு ஒரு பதில் வருது. அது வந்து குளம் இல்லையா, குட்டைன்னு அவர் ஆர்டர் வாங்கியிருக்காரு. கோயில் கோர்ட்டில் போய் சிவில் கோர்ட்டில் குட்டைன்னு ஆர்டர் வாங்கிட்டார், எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு. அதுக்கு பிறகு மீண்டும் ஒரு வழக்கு போட்டேன். மீண்டும் ஒரு நண்பர் சொன்னார் சொல்லிட்டு மீண்டும் ஒரு வழக்கு போட்டேன். அதுக்குள்ளே ஏகப்பட்ட கலட்டா பண்ணியிருந்தானா அந்த சொத்து விஷயத்தில், இந்த சொத்து விஷயத்தில் கலட்டா பண்ண உடனே எதுக்கு அறநிலையத்துறையில் எதுக்குடா வம்புன்னு சொல்லிட்டு, ஆமாம் ஆமாம் அங்கே ஒரு குளம் இருந்தது, அதை மீட்கிறதுக்கான நாங்கள் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதனால் எங்களுக்கு அரசாங்கத்திலேருந்து ஒத்துழைப்பு கொடுக்க சொல்லுங்கள், காவல்துறை, கார்பரேஷன், PWD எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்க சொல்லுங்கள் அப்படின்னோடனே அந்த இந்திரா பானர்ஜின்னு ஒரு அம்மா இருந்தாங்க, Supreme Court sorry Madras high court chief justice. அவங்க உடனடியாக அந்த தண்ணீர் இடத்த குளத்தை மீட்டெடுங்கன்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க. போட்டுட்டு ரொம்ப பரபரப்பாக செய்தி வரும்னு நினைக்கிறாங்க. ஒன்று எங்கள் நம்ம செய்தின்னா ஜெபமணி Mohanraj செய்தின்னா எல்லா செய்தியும் அதை அப்படியே அடக்கி வச்சுருவாங்க நம்ம ஊடகங்கள். அப்புறம் அந்த அம்மாவை கூப்பிட்டு ஒரு நாள் யாரோ ஒரு reporter, Times of India reporter சீக்கிரப்பாக நினைக்கிறேன், அவரை பிடிச்சி 2 வாங்கியிருக்காங்க. அப்புறம் அவர் வந்து பேட்டி எடுத்து போட்டார். அதுக்கப்புறம் ஹிந்துவில் வந்தது என் செய்தி, once a cop is always a cop போட்டு என் படத்தை போட்டு 20/7/2018. ஆனால் வழக்கம் போல் நம்ம அறநிலையத்துறை அப்படியே தூங்கிச்சு. இப்போ அது போய் 2018லேருந்து ஸ்டே வாங்கிட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டில். இப்போ இந்து மதத்துக்காகத்தான் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கார் மோடி. நான் வந்து என்ன கடவுளே என்னை வந்து அதுக்காகத்தான் அனுப்பிச்சார், நான் வந்து அந்த பிறவி இந்த பிறவி தெய்வ பிறவின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனாலும் அவர் கட்சிக்காரங்க இந்த குளத்தை பற்றி மூச்சு விட மாட்டேங்கிறாங்க. 1988லேருந்து 2013 வரைக்கும் பயங்கரமான போராட்டம், உருண்டு பிரண்டெல்லாம் பண்ணியிருக்காங்க. 2013ல் ஒரு மூத்த தலைவர் ஒரு 36 பேரோட அரெஸ்ட்லாம் ஆனார். வடபழனி போலீஸ் ஸ்டேஷன்லேயே கோடம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் எஃப்ஐஆர்லாம் போட்டிருக்காங்க. அந்த டீட்டெயிலாம் நான் வாங்கி வச்சுருக்கேன். இந்த நான் நினச்சேன் சரி உடனே குளம் வந்துட போகுது அப்படின்னு பார்த்தா இப்போ 5-6 வருஷம் ஆகிப்போச்சு குளம். ஒருவேளை நான் ஸ்ரீபெரும்புதூர் எம்பியாக வந்துட்டேன்னா, ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து ஜெயிச்சு எம்பியாக வந்துட்டேன்னா முதல் மேட்ரு தான் சுப்ரீம் கோர்ட்டில் இந்த கேஸை கொண்டு வந்து அந்த குளத்தை மீட்டெடுத்து அந்த திராவிட மாடல் ஆட்சிகளுக்கு, அதிமுக திமுக ஆட்சிகளுக்கு பயங்கரமான ஒரு ஷாக் கொடுக்கலாம். வெங்கீஸ்வரன் அருள் இருக்குன்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக இருக்கும். ஜெய்ஹிந்த்.